இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக TEDBF என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ரஃபேல் போர் விமானத்தை விட எவ்வளவு மிக சிறந்ததா இருக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான ப்ராஜெக்ட் செவன்டீன் பி கடற்படை ப்ராஜெக்டில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான twin engine tech based fighter என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதற்காக இந்தியா பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யாரு டெவலப்மெண்ட் செய்யறாங்கன்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரியே ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான நிறுவனம் இவர்கள் தான் டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரியே இதை மேனுஃபேக்சரிங் செய்ய போறவங்க ஹெச்ஏஎல் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை தயாரிக்க போற டைம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இது வரைக்கும் ஸ்கேல் டவுன் மாடலையே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் ரெடி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோட்டோடைப்பே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டுல தான் ரெடி ஆகும். ஆக்சுவலா இது வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் செய்யறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது டு இருபத்தஞ்சு டைம் நம்ம ப்ரோட்டோடைப் கண்டிப்பா ரெடி பண்ண ஆகணும். அதற்கு முக்கியமான காரணம் நம்ம சிங்கிள் இன்ஜினா ஹெச்ஏஎல் தேஜஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை நம்ம ஆல்ரெடி தயாரிச்சோம். அதை விட டபுள் மடங்கு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை தான் இப்போ ட்வின் இன்ஜினா உருவாக்க போறோம். அதனுடைய டெவலப்மெண்டாக தான் இதை பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா நம்ம இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் ஹெச்ஏஎல் தேஜஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் அதிகமான த்ரஸ்ட் வந்து கண்டிப்பா கொடுக்காது. ஆக்சுவலா அது வந்து நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது கிலோநியூட்டன் அளவுக்கு மட்டும்தான் அது த்ரஸ்ட் கொடுக்க முடியும். அதனால அது வந்து கடற்படையிலிருந்து ஒரு போர் விமானம் அதிகமான ஆயுதத்தை கொண்டு போகக்கூடிய வசதி அதுல கிடையாது. அதனால இந்தியா என்ன பிளான் செஞ்சாங்க, TEDBF என்று சொல்லப்படக்கூடிய இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள இந்த போர் விமானத்தை நம்ம ரெண்டு இன்ஜினை பேஸ் பண்ணி நம்ம உருவாக்கும் பொழுது கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சிலிருந்து நூறு கிலோநியூட்டன் அளவுக்கு சக்தி வாய்ந்த போர் விமானமாக மாறப்போகிறது. அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா இந்த ஹெச்ஏஎல் தேஜஸ் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு டன் வந்து எடை மட்டும்தான் சுமந்து போக முடியும். ஆனா TEDBF வந்து இருபத்தி நாலு டன் வந்து எடையை சுமந்து கொள்ளக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் வந்து எதிரிகளை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாம எதிரிகளை இடைமறித்து அழிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான போர் விமானத்தை நம்ம எந்த மாதிரி விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல வைக்க முடியும்னா, இந்தியாட்ட already I N S Vikrant, I N S Vikramaditya ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு. ஆக்சுவலா இந்த ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல TEDBF வைக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக முடியாது. ஏன்னா இந்தியா வந்து வருங்காலத்துல பிளான் பண்றது என்னன்னா நூறு TEDBF ஆவது நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் செய்யறாங்க. ஆக்சுவலா நூறு TEDBF வைக்கணும்னா ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல்ல மினிமம் இருபது TEDBF மட்டும்தான் வைக்க முடியும். அப்படின்னா நமக்கு அஞ்சு விமானம் தாங்கி போர்க்கப்பலாவது நமக்கு தேவை. ஏன்னா அதற்கான டெவலப்மெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அதனுடைய பிளான் படி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அஞ்சு டு ஆறு விமானம் தாங்கி போர்க்கப்பலை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு முக்கியமான பிளானை போட்டு அதற்கான முயற்சியும் நடந்துட்டு வருது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இந்த TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான முயற்சி ரெண்டாயிரத்தி முப்பதுல ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பிருந்தே TEDBF வந்து அவுட்புட் ஆக ஆரம்பிச்சு இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்த பத்து வருஷ கேப்பை எப்படி வந்து பாதுகாப்புக்கு சமாளிக்க போறோம் அப்படின்னா, இப்பொழுது நம்ம கிட்ட கரண்டா அவைலபிள் இருக்கிறது மிக் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானம் இருக்கு. பட் அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அதனுடைய லைஃப் வந்து கூடிய விரைவில் முடிய போகுது. ஆக்சுவலா மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல நாற்பத்தி ஒரு போர் விமானம் லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. அதை சமாளிக்கிறதுக்கு இந்தியா இப்பொழுது ஒரு முக்கியமான பிளானை போடுறாங்க. இந்தியா ஒரு கட்டத்துல போயிங் விமானத்தை பர்ச்சேஸ் செய்யலாமா அல்லது ரஃபேல் போர் விமானத்தை பர்ச்சேஸ் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்துச்சு. அந்த டைம்ல இந்தியா பிளான் செஞ்சது, நம்ம அமெரிக்காவினுடைய போயிங் விமானம் வேண்டாம், நமக்கு ரஃபேல் போர் விமானமே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைட் பண்ணாங்க. அதனால ரஃபேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே இந்தியாவினுடைய நிலப்பரப்பை கண்காணிப்பதற்காக முப்பத்தி ஆறு போர் விமானங்களை ஆர்டர் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே நம்ம டெலிவரி வாங்கிட்டோம். அதன் பிறகு இப்பொழுது இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்தியாவினுடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக இப்பொழுது ஆர்டர் செய்து அதற்காக ஐம்பதாயிரம் கோடியில அக்ரிமெண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதற்காக நிறைய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸோடையும் நிறைய அக்ரிமெண்ட் கம்ப்ளீட் ஆயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது இருபத்தி ஆறுல இருபத்தி ரெண்டு வந்து சிங்கிள் சீட் என்ஜின் போர் விமானமாகவும் நாலு வந்து டபுள் சீட் பயிற்சி போர் விமானமாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்த பத்து வருஷ கேப்பை ரஃபேல் எம் போர் விமானம் தான் இந்தியாவினுடைய கடற்பரப்பை பாதுகாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இந்தியாவினுடைய எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் பயன்படுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இது அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த நிறுவனத்தை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது தேஜஸ் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் பயன்படுத்துவதற்காக டெவலப்மெண்ட் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டான ப்ராஜெக்ட் செவன்டீன் பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடற்படை திட்டத்தை இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதற்காக சுமார் எழுபத்தி ஐயாயிரம் கோடி மெகா ப்ராஜெக்டை இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே கிட்டத்தட்ட எட்டு போர்க்கப்பலை உருவாக்குவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா இதில் ரெண்டு நிறுவனம் காம்படேட் பண்றாங்க இதை மேனுஃபேக்சரிங் செய்வதற்காக. ஒன்று மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஷிப் பில்டர்ஸ் நிறுவனமும், அதே மாதிரியே ஜிஆர்எஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Garden Reach Ship Builders Engineers அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு நிறுவனம் இதில் பங்கேற்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக எதிரிகளை கண்காணிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதற்காக ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதுல நிறைய பாசிட்டிவான ஃபியூச்சர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. அதனுடைய நிறைய ஃபியூச்சர்ஸை ப்ராஜெக்ட் செவன்டீன் பில இன்க்ளூடிங் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா ஆல்ரெடி ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏலேயே எட்டு போர்க்கப்பல்கள் இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜியாக தான் இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் பி வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து மெகசான் டாக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தயாரித்து முதல் போர்க்கப்பல் வந்து இந்த மாதம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் டெலிவரி வரப்போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அதுல நாலுல ஒவ்வொன்று வந்து ஆறு மாச கேப்ல வந்து டெலிவரி செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஜிஆர்எஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏலயே போர்க்கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து ஒவ்வொரு வருஷ கேப்ல நாலு போர்க்கப்பலும் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மெகசான் டாக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான நிறுவனம் முப்பத்தி ஐயாயிரம் கோடி செலவுல மூன்று கல்வரி நீர்மூழ்கி கப்பலை உருவாக்க ஒரு மிகப்பெரிய அக்ரிமெண்ட் கூடிய விரைவில் சைன் செய்ய போறாங்க. ஆல்ரெடி இவர்கள் ஆறு கல்வரி இன்ஜின் கொண்ட நீர்மூழ்கி கப்பலை தயாரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா அதை விட மிகவும் லென்த் வந்து உயரமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஜிஆர்எஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் கொல்கத்தாவை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.